ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி. விக்ன விநாயகா வினைகளை தீர்த்திடுவாய். விக்ன விநாயகா வினைகளை தீர்த்திடுவாய். நாளும் உன்னை வணங்கி பணிகின்றோம். நாளும் உன்னை வணங்கி பணிகின்றோம். விக்ன விநாயகா. முழு முதற் கடவுளே முத்தமிழ் விநாயகனே, முழு முதற் கடவுளே முழு முத்தமிழ் விநாயகனே, முன்னின்றருளும் மோதக பிரியனே, முன்னின்று அருளும் மோதக பிரியனே, விக்ன விநாயகா வினைகளை தீர்த்திடுவாய். சிவசக்தி பாலா சங்கரன் மைந்தா முருகனுக்கு மூத்தவனே, முன்வினைகள் களைபவனே. சிவசக்தி பாலா சங்கரன் மைந்தா முருகனுக்கு மூத்தவனே, முன்வினைகள் களைபவனே, வெள்ளருக்கு மாலை விரும்பி ஏற்பவனே, வெள்ளருக்கு மாலை விரும்பி ஏற்பவனே, வெள்ளை உள்ளம் எமக்கு அருளிடுவாய், வெள்ளை உள்ளம் எமக்கு அருளிடுவாயே. விக்ன விநாயகா வினைகளை தீர்த்திடுவாய். சங்கடகர சதுர்த்தியில் வணங்கி மகிழ்ந்தோம். சங்கடகர சதுர்த்தியில் உன்னை வணங்கி மகிழ்ந்தோம். சங்கடங்கள் தீர்க்க சடுதியில் வந்திடுவாய். பிள்ளையார் பட்டியில் அமர்ந்த கற்பக விநாயகனே, பிள்ளையார் பட்டியில் அமர்ந்த கற்பக விநாயகனே, வருவாய் வருவாய் வல்வினைகள் தீர்த்திடுவாய். வருவாய் வருவாய் வல்வினைகள் தீர்த்திடுவாய். விக்ன விநாயகா வினைகளை தீர்த்திடுவாய். நாளும் உன்னை வணங்கி பணிகின்றோம்.